வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம் சரணம். கதிராமத்துறை கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுமைற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுடைய திருப்புண்ட மகா மந்திரத்தில் கௌமார தத்து வரிசைப்படி பாடலன் 637 அலகின் மாறு என துவங்கும் கதிராமத்துறை கந்தவேலின் திருவடியில் சமர்ப்பிக்கப்பட்ட கதிர்காமத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் கதிர்காமத்துறை கந்தவேலின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் கதிர்காமத்து கந்தவேலே பொருளாசையால் புல்லர்களை பாடி அலையாமல் அடியேன் மீது திருக்கண் சார்த்தி திருவருள் புரிவாய் என்று எம்பெருமானிடம் இணக்கமாக வேண்டிக் கொள்கின்ற மிக அற்புதமான பாடல். வீணரை பாடாதபடி அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான என்ற சந்தக்குடிப்புடைய பாடல். பாடல் முறையோடு பார்க்கலாம். அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடவியில் ஞாழி கோமாளி அறமீயா அழிவு கோழி நானாது புழுகு பூசி வாழ் மாதர் அருள் இல்லாத தோள் தோய மருளாகி பலகலா ஆக்காரா மேருமலை கர அச்சலா வீசு பருவ மேகமே தாறு என யாதும் பரிவூராத மாபாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாதபடி பாராய் முருகா. இலகு வேலை நீழ்வாட எரிகொள் வேலை மாசூரில் எரியும் வேலை மாறாத திரள்வீரா இமயமாது பாகீரதி நதி பாலகா சாரல் இறைவி காண மால் வேடர் சுதைபாகா கலகவாரி போல் மோதி வடவை ஆறு சூழ் சீத கதிரகாம மூதூரில் இளையோனே கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணைமேருவே தேவர் பெருமாளே. அழகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடைவியில் ஞாழி கோமாளி அறமீயா. அழகின் மாறுனா விளக்குமாறு, கலதினா மூதேவி, ஞாழி அப்படின்னா நாய். இதெல்லாம் மிக அற்புதமான, அதாவது தமிழில் எளிதில் காண முடியாத சொற்கள். அதாவது விளக்குமாறு, மாறுதல் இல்லாத மூதேவி, பூதம், வேதாளி அதாவது பேய் அல்லது காளி, முறை அல்லது தகுதியில்லாத நாய், கோணங்கி தர்மம் செய்யாமல் அழிவு கோடி, நானாது புழுகு பூசி வாழ் மாதர் அருள் இல்லாத தோள் தோய மருளாகி அழிவை கொள், அதாவது தர்மம் செய்யாமல் அழிவை கொள்பவன், வெட்கம் இல்லாமல் புனுகு சட்ட வாசனைகளை பூசி வாழ்கின்ற பொது மகளிரின் அன்பு இல்லாத தோள்களை சேர வேண்டி காமமயக்கம் கொண்டு அதற்காக பொருள் தேட வேண்டி. மூன்றாவது அடிக்கு போறார். மூன்றாவது அடி என்ன? பல கலா ஆக்காரா மேருமலை கர அச்சலா வீசு பருவ மேகமே தாறு என யாதும் பரிவுறாத மா பாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாத படிபாராய் அப்படின்னு வேண்டுகிறார். அதாவது அதற்காக பொருள் தர வேண்டி பல கடைகளுக்கும் ஆக்கார, அதாவது இருப்பிடமானவனே, ஆக்காரா இருப்பிடமானவனே, கருணையில் கொடையில் மேருமலை போன்ற கர அச்சலா புயமலையை உடையவனே, மழை வீசும் பருவகாலத்து மேகமே, கற்பக விருட்சமே என்று கூறினாலும் ஒரு சிறிதும் அன்பு கொள்ளாத மகா பாதர்களின் பெருமைகளை புகழ்ந்து பாடி ஓய்வே இல்லாமல் பரிசு பொருள்களை கொடைப்பொருள்களை தேடி நான் இறந்து போகாத வண்ணம் அடியேனை கண்பார் தருக அப்படின்னு முதல் பகுதியில் வேண்டார். அப்படி ரெண்டாவது பகுதிக்கு போறார். இலகு வேலை நீழ்வாட எரிகொள் வேலை மாசூரில் எரியும் வேலை மாறாத தெல்வீரா. விளங்குகின்ற வேலாயுதத்தை பெரிய வடவா முகாகினியை கொண்ட கடல் மீதும் மாமரமாய் நின்ற சூரன் மீதும் செலுத்திய தொழிலை கைவிடாத திறமை வாய்ந்த வீரனை, அல்லது விளங்கும் வேலை அலை நீண்டுள்ளதும் வடவா முகாகினி கொண்டதுமான கடல் மீதும் மாமரமாய் நின்ற சூரன் மீதும் செலுத்திய வேலாயுதத்தை கை நின்றும் விடாத தெல்வீரா. இமயமாது பாகீரதி நதி பாலகா சாரல் இறைவி காண மால்வேடர் சுதைபாகா. இமயமலை மாது கங்கை நதி இவர் இருவருக்கும் பாலகனை குழந்தையை சாரல் இறைவி வள்ளிமலை சாரல் பக்கலில் இருந்த தலைவியும் காட்டில் இருந்த வேடன் புதல்வியுமான வள்ளியை பக்கலில் கொண்டவனே. கலகவாரி போல் மோதி வடவையாறு சூழ் சீத கதிரகாம மூதூரில் இளையோனே. கலகம் பேரொலி கொண்ட கடல் போல அலைமோதி வரும் வடவையாறு வட ஐ ஆறு வலது பக்கத்தின்றும் வரும் மாணிக்க கங்கை என்னும் அழகிய ஆறு சூழ்ந்து குளிர்ச்சி தரும் கதிர்காமம் என்னும் பழைய ஊரில் வீட்டிருக்கும் இளையவனே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. பொன்னுலக இருப்பிடமான தேவயானைக்கு வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளை பரிசில் பாடி பரிசில் தேடி மாயாதபடி பாராய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த இடத்துல இந்த ஏழாவது அடியில வடவை ஆறு இல்லை வட ஐ ஆறு ரெண்டுக்குமே பொருள் உண்டு. இப்போ இந்த பாடல அஞ்சாவது அடியில வாடை எரிங்கிறார். வாடை எரினா வடவா முககினி. அடுத்தது வேலை மாறாத தெல்வீரா. இறைவன் கையில வேலை எப்போதும் விளங்கும். வேலை மறவாத வேலைக்காரன், வேலை மாறாத கரதலா விசாகாம்பார்னு ஒரு திருப்போல். வடவைனா வடவையாறு தான் மாணிக்க கங்கை. அதனால வடவை ஆறு சூடுங்கிறார். பரிசில் தேடி மாயாதபடி பாராய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பாடல்ல அழகின் மாறு சார் விளக்கமாறு போல கீழானவன், விளக்குமாறு ஒரு மூலையில ஒதுங்கி கிடக்கின்ற பொருள், அதுபோல ஆன்றோர்களால் ஒதுக்க பெற்றவன்கிறார். மாறாத கலதி, கலதினா மூதேவின்னு அர்த்தம். அதாவது எப்போதும் ஒன்று போல மாறுதல் இல்லாமல் இருக்கின்ற மூதேவி. சார் மாறாமல் ரெண்டு விதமாக இருக்கலாம், நல்ல விதமாக இருக்கலாம், கெட்ட விதமாக இருக்கலாம். இது என்ன சொல்றார் சுவாமி? கெட்ட விதமாக சொல்றார். மாறாத கலதி, மாறவே மாட்டான், தூங்கு மூஞ்சி. பூத வேதாளி, பூதம் போன்றவன், பேய் போன்றவன், உடம்பால் பருத்தது பூதம், நிலைவேறின்றி அலைவது பேய், அப்படிப்பட்டவன். அடைவு இல் ஞானி, அதாவது ஞானினா நாய், நல்லோர் பொல்லோர் தெரியாம குறைக்கும் நாய் போன்றவன். சீறி ஞாடி போல ஏறி வீழ்வதாய்ம்பார் அறிவு போல. அறமீயா அழிவு கோடி, கோடினா கொள்ளுபவன்.
தர்மம் செய்யாமல் அழிவுத்தன்மையை கொள்பவன். மருளாகி, மருள்னா மயக்கம். பொது மாதரை தழுவ வேண்டும் என்ற மயக்கம் கொண்டு அவருக்கு தருவதற்கு பொருள் தேடி தனவந்தரிடம் போய் அவர்களை புகழ்ந்து பாடி பலர் அழிகிறாங்க. அதை சொல்றாரு. பல கலா பாக்காரம், ஒரு கலையும் அறியாத முழு மூடனை பார்த்து பல கலைகளுக்கும் உறைவிடமானவேன்னு பாடுவாங்க. உறைவிடமானவனேன்னு பாடுவாங்க. மேரு, கருணையே இல்லாத லோபிய நீ கருணையில மேரு போன்றவன் புகழ்ந்து பாடுவாங்க. கர அச்சலா, மெலிந்த தோளுடனை பார்த்து மலை போன்ற புயத்தை உடையவனேன்னு பாடுவாங்க. ஒரு அற்புதமான பாட்டு. கல்லாத ஒருவனை யான் கற்றாய் என்றேன், காடெறியும் அவனை நாடாழ்வாய் என்றேன், பொல்லாத ஒருவனை நான் நல்லாய் என்றேன், போர்முகத்தை அறியானை புலியே என்றேன், மல்லாரும் புயம் என்றேன், சூம்பல் தோழனை வழங்காத கையனை யான் வள்ளல் என்றேன், இல்லாது சொன்னேனுக்கு இல்லை என்றான் யானும் என்றன் குற்றத்தால் ஏகின்றேன் என்பார் ராமச்சந்திர கவிராயர் பாட்டு. இன்னொரு நூல் இருக்கு, படிக்காசு புலவருடைய தண்டலையார் சதகம்னு ஒரு பாட்டு நூல். அந்த நூல் ஒரு பாட்டு இருக்கு. என்னன்னா, கை சொல்லும் பனைகாட்டும் களிற்று உரியார் தண்டலையை காணார் போல பொய் சொல்லும் வாயினருக்கு போஜனமும் கிடையாது, பொருள் இல்லாது. மை சொல்லும் காரடிசூர் அடிசூழ் தாழை மலர் பொய் சொல்லி வாழ்ந்ததுண்டோ, மெய் சொல்லி வாழாதான் பொய் சொல்லி வாழ்வதில்லை மெய்மைதானேம்பர். அடுத்தது யாதும் பரிவுறாத மாபாதர். தமிழ் புலவர்கள் எத்தனை எத்தனை விதமாக விசித்திர விசித்திரமாக கைப்பாடினாலும் ஒரு சிறிதும் இரக்கம் கட்டாம போன்னு சீறி விழுந்து கடிக்கின்ற மாதிரி பேசி அடிக்க வருவாங்க. அதனால லோபியரை மா பாதர்னார். பரிசில் தேடி மாயாதபடி பாராய் முருகா, வாழ்நாள் முழுதும் பொருளாளரை தேடி தேடி சென்று அவரிடம் பரிசு பொருளை நாடி உழன்று மாண்டு போகாத வண்ணம் தேவரீர் அருள் கண் பார்வையால் பார்த்தருள வேண்டும்னு முறையிடுறார். வாட ஏரி, வாட எரி, எரினான் கனல் நெருப்பு தீ, கடல் நீரை மிகுதியாகாத வண்ணம் ஒழுங்குபடுத்துவது வடவை கனல். வேலை மாறாத தெருவீரா, முருகவேல் அருகில் எப்போதும் வேல் விலகாமல் விளங்கும். வேலை மாறாத கரதலா விசாகாம்பர் இரதமான வாயூரல் திருப்பூர். கலகவாரி போல் மோதி வடவையாறு சீழ் சூத கதிர்காமம். வடவையாறுனா மாணிக்க கங்கையார். கதிர்காமம் ஏற்கனவே சீதளமான தலம், நல்ல குளிர்ந்த அற்புதமான இயற்கை காற்று வீசுகின்ற மிக அற்புதமான தலம். ஓர் அலை மற்றொரு அலையோடு கலகம் புரிவது போல மாறுபட்டு ஆரவாரத்தோடு மோதி வருகின்ற நதி மாணிக்க கங்கை. இதன் கரையில வானளாவிய குளிர் தருக்களோடு கூடி விளங்குவது கதிர்காமம். அங்கு அமர்ந்து அருள்பாடுகிறாய் நம் கதிர்காமத்து கந்தவேள். அந்த கந்தவேள்கிட்ட கேட்கிறார், கதிர்காமத்து கந்தவேளே மனிதரை பாடி அலையா வண்ணம் கண்பார்த்தருள்வேன்னு வேண்டுகிறார். இந்த அற்புதமான பாடலை பழனாபுரி இறைவனின் திருப்பாத்திரம் கதிர்காமத்துறை கந்தவேளின் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம் முருகாச்சலம் முருகாச்சலம். குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரம் சம் சம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சலம்.